நம்ம அடுக்கு தொட்டி செஞ்சாச்சு பிள்ளைங்களா. இது வந்து பாதம் உங்களுக்கு கீழே வச்சுருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு தொட்டி வச்சுருக்கேன். இதில் தண்ணி விடுற மாதிரி ஒரு பாதை வச்சு ஒரு தண்டில் தாமரைப்பூ இருக்கிற மாதிரி 6 இதழ் உங்களுக்கு வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு தண்டு வச்சுட்டு உங்களுக்கு இதில் ஒரு 6 இதழ் குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம முருகனுக்கு விளக்கேற்றுறா இருந்தாலும் நம்ம ஏற்றலாம். இன்றைக்கி ஆடி செவ்வாயில் பஞ்சமி, நம்ம கருட பஞ்சமி, நம்ம அம்மனுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி அடுக்கு தீபம் ஏற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். நம்ம முதல்ல ஏற்றுறோம். ஒரு சந்தன குங்குமம் வச்சுட்டு இதை நம்ம ஆரம்பிப்போம். இதுக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றுவோம். இதில் நம்ம வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறா இருந்தாலும் இப்படியே அம்மனுக்கு வந்து ஏற்ற போகிறேன் நான். வெத்தலை தீபம் ஏற்றுவோம். நம்ம வந்து ஒரு 10 ரூபா செலவு பிள்ளைங்களை நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அந்த 10 ரூபாயில் நம்ம வந்து இந்த போலெல்லாம் நம்ம அழகழகாக செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அது நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நல்லா வெத்தலை தீபம் ஏற்றுற பிள்ளைங்களும் சரி, இந்த மாதிரி அம்மன் முன்னாடி ஏற்றுறதுக்கும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி தொட்டி ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக நீங்கள் விளக்கு ஏற்றலாம் பிள்ளைங்களா. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வந்துச்சு கொஞ்சம் சின்ன சைஸு தான் இருந்தாலும் எனக்கு மனசு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி பஞ்சமியில் நம்ம அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு, Seethala devi அம்மனுக்கு இதை நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க பிள்ளைங்களா, கோமாதா தான் இன்றைக்கி இதில் நான் வைக்கிறேன். நம்ம இதுலேயும் இப்போ தண்ணி விட்டு பூ விட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து பூ விளக்கேற்றுறா இருந்தால் இதுலேயும் தண்ணி விட்டு நம்ம பூ விட்டுக்கலாம். நம்ம கோமாதாவுக்கு வந்து எப்பவும் பின்பக்கம் தான் நம்ம பொட்டு வைக்கணும். அங்கே தான் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் முருகர், விநாயகர் எல்லாருமே நமக்கு இருப்பாங்க. கன்றுக்கு ஒரு பொட்டு நம்ம வச்சுருக்கோம். 5 பொட்டாக வைப்போம். 5 பொட்டு நம்ம வச்சுப்போம். அவங்களுக்கு வந்து ஒரு மலர் சாற்றிப்போம் நம்ம இப்போ. அடுத்தது அடுக்கு தீபத்துக்கு நம்ம தண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டு தீபத்துக்கு தண்ணி விடுவோம். இதுலேயும் நம்ம தண்ணி விட்டுட்டு வெற்றிலை தீபம் தண்ணியிலே ஏற்றலாம் நம்ம அழகாக. ஒவ்வொரு இதழுக்கும் நம்ம ஒரு ஒரு வெற்றிலை வச்சுப்போம். முதல்ல செய்கிறத வந்து நம்ம அம்மனுக்கு முன்னாடி ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஜலதீபம் பற்றி நீங்கள் நல்லா எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் எதுக்கு இதை இப்போ ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு அழகழகாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது வந்து செலவுங்கிறது கிடையாது. நம்ம நேரம் வந்து நம்ம சும்மா இருக்கிற டயத்தில் இந்த போல் நம்ம செய்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும் பிள்ளைங்களா. நம்ம மனசுக்கும் ஒரு நிறைவாக இருக்கும். நம்மளே செஞ்சுருக்கோம் அப்படிங்கக்குள்ள அது நமக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கிறத விட நம்மளே செஞ்சாக்குள்ள அது வந்து ஒரு மனசு வந்து ரொம்பவே நிறைவாக இருக்கும் பிள்ளைங்களா. அது இப்போ இந்த டேபிளுமே வந்து அம்மா தான் செஞ்சேன். கீழே பாருங்கள், இது ஒரு குடத்தை வச்சு இந்த செஞ்சுட்டு, இது வீட்டில் இருந்த பிவிசி பைப்பை வச்சுட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து டைல்ஸ் மிச்சம் இருந்த வீட்டில் இருந்த டைல்ஸை வச்சு தான் நான் இது பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் வந்து பிறகு சொல்லி தரேன். நம்ம இதுலேயுமே 6 பூ விட்டுக்குவோம். நீங்கள் கூடுதலாக விட்றா இருந்தாலும் நிறையா பூ விட்டுக்கலாம். சுற்றி தண்ணியில் வந்து இந்த பூக்களை நம்ம விட்டுக்குவோம். அதுக்கடுத்தது இதில் நம்ம ஜெவந்தி பூ வச்சுப்போம் ஃபஸ்ட்டு. இதில் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு காட்டுறேன். கோமாதா வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இன்னொன்று நம்ம முக்கியமாக ஒரு ஒன்று வைக்க போகிறோம் பிள்ளைங்களா. அது ரொம்பவே அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கும். அதை வச்சு நம்ம நீங்கள் 6 அகல் தீபம் ஏற்றுறா இருந்தாலும் ரவுண்டாக நீங்கள் தண்ணியில் வச்சு ஏற்றிக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு தீபம் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு வந்து கோமாதா வச்சுருக்கிறேன். நம்ம அம்மனுக்கு முன்னாடி இன்னைக்கு பஞ்சமிக்கு, கருட பஞ்சமிக்கு நம்ம வந்து இந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றுறதுன்னு பார்த்துட்டோம். நம்ம வந்து 2 பூக்களை போட்டு கோமாதாவை அர்ச்சனை பண்ணிப்போம். இது வந்து தாம்பாளத்திலே தான் பிள்ளைங்களை வெத்தலை பாக்கு ஊதுபத்தி ஏற்றி வைக்கிற ஸ்டாண்டு. இது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஒரு தேங்காய் பழ தட்டு மாதிரி இருந்துச்சு. அதில் நடுவில் நம்ம வெத்தலை பாக்கு வச்சு இந்த மாதுளம்பழம் வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். ஊதுபத்தியும் அதில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். இந்த டேபிள் எப்படி செய்கிறது நம்ம பிறகு பார்ப்போம். தாயே ஆதிசக்தி அன்னையே நாராயணி பராசக்தி பரிபூரணி அம்மா. இப்போ அடுத்தது இன்னொரு விஷயம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் நேற்று வந்து 50வது பிறந்த நாளைக்கு கிஃப்ட்டு வந்துச்சு. அதுக்கடுத்து இந்த கோமாதாங்கி வச்சுட்டு நம்ம வேறு ஒரு விஷயம் பார்ப்போம். இது எங்கள் சின்ன பாப்பா வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தால் அதையும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இதில் இது மேலே நம்ம முருகர் வச்சு கூட அழகாக வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள் பிள்ளைங்களா, ரொம்பவே அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இந்த மயில் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மயில் மேலே முருகரே பறந்து வர்ற மாதிரி இருக்குது. இப்போ இந்த தீபம் வந்து அடுக்கு தீபத்தோடு பார்க்க உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அம்மானை பாருங்கள், பாருங்க பிள்ளைங்களா, முருகர் மேல்வாக்கிழமை சிவப்பு மயில் நமக்கு வந்து அபூர்வமாக கிடச்சிருக்குது. அந்த தாமரை பார்த்திங்களா, அது எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுவும் வந்து கையால் செஞ்ச தாமரை தான். அம்மனுக்கு தண்ணி வச்சுருக்கேன் அதில். அம்பாவில் பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த தாமரையும் நான் செஞ்சது. இதுக்குள்ளேயே நீங்கள் தண்ணி விட்டு பூ விட்டு வச்சுக்கலாம். நான் சும்மா இப்போதைக்கு தாமரை ஒன்று வச்சுருக்கிறேன், விநாயகரை வச்சுருக்கேன் அதில். அவ்வளோதான் பிள்ளைங்களா. இதை நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா எப்படி வேணாலும் அழகழகாக நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க தெய்வத்தை அருமையாக நீங்கள் ஆராதிக்கலாம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.